புதுவை அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு மாரியம்மன் கோவில் தெருவில் சாக்கடை நீர் தெருவில் தேங்கி நிற்பதோடு அப்பகுதியில் துர்நாற்றமும் வீசி வருகிறது. மேலும் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு இருப்பதாகவும் அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்றும் சட்டமன்ற உறுப்பினர் கூட கண்டுகொள்வதில்லை என மூதாட்டி ஒருவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். அங்குள்ள வாய்க்கால் மூடாமல் இருப்பதாலும் ஆபத்தான நிலையில் நீர் சூழ்ந்துள்ளதாலும் வழி தெரியாமல் மூதாட்டி ஒருவர் ஊன்றுகோலுடன் தடுமாறி தன் வீட்டிற்கு செல்வது வேதனை அளிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அதான் லட்சுமி.
இதனை உடனடியாக அதிகாரிகள் சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உண்மைகளை தண்ணி செவிலியும் ஆமையும் பாம்புமா போகுது. கொட்டாரத்தை மட்டும் தண்ணி வந்து பாருங்க. இதை மட்டும் தண்ணி கிடக்கு கொட்டாரம். இதே மாதிரி 3 மணிக்கு இப்படியே தான் 10 15 நாளைக்கு அப்படி போகணும்.
எம்எல்ஏட்ட ஒன்றும் சொல்லலையா நீங்கள் யாரும்? இதுமாதிரி தண்ணி நிற்கிது.
வந்து பார்த்தாங்க. எம்எல்ஏ அங்கே வந்து நின்று பார்த்து அப்படி போட்டார்.
இங்கே வரல.
வருவாருன்னு நானும் ஓடியாரா, அவர் போயிட்டார். இங்கே வந்து பார்த்துட்டு இப்படியே போயிட்டார்.
இது உள்ளே வந்து பார்க்கல.
தண்ணி விட இல்லை.